ஐநூறு கோடின்னு சொல்கிறாங்க, ஆயிரம் கோடி சொல்கிறாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அப்படி ஆயிரம் நாள் கூட அவங்க வெளியே சொல்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. அடுத்த இரநூறு கோடி கேட்குறாரு. நடைபெறும் இந்த திரைப்பட கண்காட்சி திரு ராகவ் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு மிகச்சிறந்த கண்காட்சி. இந்த கண்காட்சியில் பங்கு பெறுவதில் நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். ஏனென்றால் திரையரங்கு உரிமையாளராக நான் கூறிக்கொள்வது, திரையரங்குகளுக்கு தேவைப்பட்ட உபகரணங்களையும் புதிய தொழில்நுட்பங்களையும் புதிய வரவுகளையும் கண்டுபிடிப்பதற்கு ஒரு இடமாக இந்த இடம் அமைந்துள்ளது. ஒரு சந்தைப்படுத்துவதற்கு இது ஒரு சிறந்த இடம். ஆகவே இது மாதிரி கண்காட்சிகள் மேலும் மேலும் பட பல இடங்களில் சென்னை மட்டும் இல்லாமல் திரு ராகவ் அவர்கள் நான் கேட்டுக்கொள்வது, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற மாதம் நடத்தி அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இது ஒரு சிறந்த ஒரு பயனுள்ள ஒரு கண்காட்சி. இதில் அனைத்து விதமான எல்லா விஷயங்களையும் நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு சிறந்த இடம் இது. திரையரங்குகள் வந்து வாழ்வதற்கு ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருக்கின்றார். இந்த திரையரங்குகள் இல்லாமல் சினிமா உலகம் இல்லை. சினிமா உலகம் கட்டப்பட்டது திரையரங்களால் தான். இந்த திரையில வாழ்வதற்கு இது ஒரு இந்த கண்காட்சி மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எட்டாவது பிக் சினி எக்ஸ்போ நாங்கள் இங்கே நடத்தினுக்கிறோம். நம்ம மும்பை லாஸ்ட் இயர் பண்ணிட்டு இப்போ சென்னையில் பண்ணினுக்கிறோம். So this is for the all India, not only all India, இந்தியாலேருந்து வெளியோ ஸ்ரீலங்கா அங்கேருந்து கூட எக்ஸிபிட்டர்ஸ் வருவாங்க. So this is two years show, two days show. So எல்லா எக்ஸிபிட்டர்ஸ்க்கு they wanted they want the equipments for the cinema, they wanted knowledge of box office, they want knowledge of the cinema marketing. Everything will be available here for their knowledge.
Have in India to articulate the issues of the cinema exhibition in industry. There are a lot of uh, challenges that the industry is facing, and uh, my best wishes to the Big Cine Expo to continue this very good work of being the only platform for the industry in India.
Uh, Doing fantastic. It is the second largest show for cinema technology.
And uh, it's uh, in terms of footfall, it's the second largest, and I, I'm hoping that the industry will, uh, you know, take benefit of this show.
வந்து growth வந்து இன்னும் கொஞ்சம் நாளுக்கு நாள் கூடுதல் ஆகிட்டே இருக்கு. மக்கள், ஆடியன்ஸ் வந்து ஸ்டார் மூவியை மட்டும்தான் விரும்பி தியேட்டருக்கு வருவாங்க வராங்க. ஒரு சில ஸ்மால் ஸ்கேல் மூவி பார்க்கறதுக்கு தியேட்டருக்கு வர்றதில்லை. ஸோ உங்களுக்கு இதை பத்தி உங்களுக்கு ஒப்பீனியன் என்ன சார்?
தவறான கருத்து. சிறிய படங்களுக்கு இப்பொழுது பார்வையாளர் வரை அதிக அதிகரித்து இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் தான் நிறைய ஓடுகின்றது. சின்ன படங்களுக்கு கண்டென்ட் நல்லா இருந்தால் ஓடிடி பற்றிலாம் மக்கள் கவலைப்படுறதில்லை. சினிமா தியேட்டரில் வந்து படம் பார்க்குறதான் விரும்புகிறாங்க. சினிமா தியேட்டரில் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் ஓடிடியில் வராது. இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா கரடன்ல இருந்து, மாமன்ல இருந்து, தலைவன் தலைவியிலேருந்து நிறைய படங்கள் சின்ன படங்கள் தான் ஓடி இருக்கு. பெரிய படங்கள் பெருசாக ஓடலை. ஸோ சின்ன படங்கள் ஓடிடி வந்து எங்களுக்கு பெரிய சேலஞ்ச் தான். அதையும் மீறி நாங்கள் வந்து நிற்போம். எங்களை அழிக்கிறதுக்கு ஓடிடியால் முடியாது. நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம். ஏனென்றால் திரையரங்குகள் இல்லை என்றால் ஓடிடி இல்லை. ஒரு திரையரங்கில் பார்த்த படங்கள், ஜெயித்த படங்கள் தான் ஓடிடியில் ஜெயிக்கும். திரையரங்குக்கு வராத படங்கள், நேராக ஓடிடியில் வந்த படங்கள் தான் ஃபெயிலியர். ஸோ திரையரங்குகள் தான் அவங்களுக்கும் பேஸ். ஆனால் ஓடிடியை எங்களை அழிக்க முடியாது. நாங்கள் நிலைத்து நிற்போம். ஆனால் ஓடிடி என்பது எங்களுக்கு விடப்பட்ட சவால் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கின்றோம்.
சார் வந்து ஓடிடி வந்து ஃபேமஸ் வந்து தியேட்டருக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் அதிகமாகுது, அதனால தான் ஓடிடி ஃபேமஸ் ஆகுது. எக்ஸ்பென்ஸ் கம்மியாக சான்சஸ் இருக்குங்களா சார்?
எப்படி என்ன சொல்றீங்க Sir?
Theatre expenses.
Theatre expenses குறைக்கிறதுக்கு இபி பில்லை ஏற்றிட்டீங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏறி போச்சு, சம்பளம் ஏறுது. நாங்கள் எப்படி சார் ரேட்டை குறைக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். நூற்றம்பது ரூபா தான் ரேட்டு. நூற்றம்பது ரூபாங்கிறது இன்றைக்கி நிலைமையில ஒரு சாதாரண கொத்தனார் ஆயிரத்தி இரநூறுபா சம்பளம் வாங்குறாரு. ஒரு படத்துக்கு ஒரு நூற்றம்பது ரூபாங்கிறது ரொம்ப சாதாரண விலை தான். அதெல்லாம் ஜாஸ்திலாம் இல்லை. இதெல்லாம் குறைச்சோம்னா ப்ரொடியூசர் வந்து காணாமல் போயிடுவார். நூற்றம்பது ரூபாயில் எங்களுக்கு கிடைக்கிறது முப்பத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான். ப்ரொடியூசருக்கு தான் நூற்றி அஞ்சு ரூபா போகுது. இந்த நாற்பத்தஞ்சு ரூபாயில் நாங்கள் ஈபி பில்லு கட்டி சம்பளம் கொடுத்து மெயின்டெனன்ஸ் பண்ணி எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டியது இருக்குது. அதனால் குறைக்கிறது வந்து ப்ரொடியூசர் குறைச்சாங்கன்னா நாங்கள் குறைக்கலாம். அவங்க எங்கிட்ட வாங்குற பெர்சன்டேஜ் நாற்பது பர்சன்ட் வாங்கினாங்கன்னா நாங்கள் குறைச்சிடுவோம். எங்கிட்ட எழுபது பர்சன்ட் வாங்குறாங்க, எப்படி நாங்கள் குறைக்க முடியும்? ஸோ தேட்டர் மேலே பழி போடாதீங்க தயவுசெய்து. ரேட்டு ரேட்டு கூட இருக்குது. எங்களுக்கு கிடைக்கிறது நாற்பது முப்பது பர்சன்ட் தான்.
Sir, last sir, last ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார்.
ஆரம்பிக்கணுங்க
சார், இந்த மூணு நாள் வந்து நூறு கோடி இருநூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பேசுறாங்க. உங்களுடைய பார்வைக்கு இது உண்மையிலே ட்ரூவா இருக்கா, இல்ல ஒரு சில கம்பெனிஸ் வந்து அவங்களோட ஸ்டார் வேல்யூ வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்காக பண்றாங்களா?
சார். ஒரு தவறான தவறான செயல் அது. ஏன்னா இவங்க ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு சொன்ன உடனே அந்த ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ஐம்பது கோடி வாங்கினா எனக்கு இரநூறு கோடி கொடுன்னு கேட்டு கெடுக்கிறாங்க.
தயாரிப்பாளர் தங்களுடைய என்ன வசூலானாலும் அதை அவங்க வெளியே சொல்லக்கூடாது. அது ஆச்சுதான் ஆகலையாங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டையோ அவங்களுடைய புக்கையோ நாங்கள் பார்க்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது. அவங்க ஐநூறு கோடின்னு சொல்கிறாங்க, ஆயிரம் கோடின்னு சொல்கிறாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அப்படி ஆயிரம் கூட அவங்க வெளியே சொல்றதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. அடுத்தால இரநூறு கோடி கேட்குறாரு. இரநூறு கோடி கேட்ட ஹீரோவுக்கு ஆயிரம் கோடி எனக்கு வசூலாயிட்டுன்னு சொல்லுவீங்க, அப்புறம் அவர் முந்நூறு கோடி கேட்பார். இப்படி தான் சினிமா வந்து கெட்டு போயிட்டு இருக்கு. அதனால தான் பெரிய படங்களை விட சின்ன படங்களோட வந்து நாங்கள்லாம் விரும்புகிறோம். அதனால் எங்களுக்கு என்ன சின்ன படத்தில் எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும், இதில் முப்பது பர்சன்ட் வாங்கிக்கிட்டு அவங்களும் இப்போ பெரிய நஷ்டம். ப்ரொடியூசருக்கு வந்து இப்போ ஒவ்வொரு படத்தை ஐநூறு கோடி ஆயிரம் கோடிங்கிறாரு, எங்கேயும் ப்ரூஃப் கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, நம்ம நம்பிக்கிறோம், அவ்வளோதான்.
கூலியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எப்படி சார்? கூலியோட பிரேக்கப்.
ஸோ அதெல்லாம் தனிப்பட்ட படத்தை பற்றி நான் பேச தயாராக இல்லை. இந்த பப்ளிக் பிளாட்ஃபார்மத்தை எந்த தட தனிப்பட்ட படத்தையும் தனிப்பட்ட ப்ரொடியூசருக்கும் பேசக்கூடாது, அவங்க கேட்கக்கூடாது.